இந்த மாதிரி டோனட்டை நிறைய டைம் கெஃபேல மாலெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இது ஒரு பீஸே ஒரு 70 ரூபா to ஒரு 80 ரூபா வரும். இதுல இருந்து லாபம் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும் போது தான் தெரியும் இதுல இருந்து இவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டோனட்டை ரெடி பண்ணுறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 22 ரூபா வந்துச்சு. அடுத்ததாக ஒரு 100 ml அளவுக்கு நம்மளுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. இது ஒரு 10 ரூபா பாக்கெட் கரெக்டாக இருக்கும். இது ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்மளுக்கு ஈஸ்ட் தேவைப்படும். இந்த பாக்கெட்டே 45 ரூபா தான். சும்மா ஒரு 3 ரூபா ஒரு 5 கிராம் ஈஸ்ட். இது சக்கரை ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன், ஒரு 3 ரூபா வரும். இப்போ இந்த டோனட்டுக்கு முதல் ஸ்டெப்பாக பாலை வந்து லைட்டாக சூடு பண்ணிட்டு இந்த சக்கரையும் ஈஸ்ட் இதோட கலந்து ஒரு 10 நிமிஷம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு இந்த ஈஸ்ட்டை வந்து இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொல கொலன்னு பிணைஞ்சுக்கணும். கையில் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டணும். இதை சின்ன சின்ன உருண்டையை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு ஓரளவுக்கு மொத்தமாக தீத்திட்டு இந்த மாதிரி மூடி வச்சு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சென்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு 20 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பொரிக்கிறதுக்கு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கேன். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபா வரும். இதை பொரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃபயராக இருக்கணும். லைட்டாக கலர் வந்தாலே வந்துடும். மொத்தமாக 9 டோனட் கிடச்சிருக்கு. 73 ரூபா செலவாயிருக்கு. சாக்லேட் கோட்டிங் சேர்த்தா கூட ஒரு 100 ரூபா வச்சா கூட மொத்தம் 400 ரூபா லாபம் கிடைக்கும்.